ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆகஸ்ட் 31 என்ன சொல்லியிருக்காங்க, டைப்ரைட்டிங் எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாம்லேயே முடிஞ்ச அளவுக்கு பாஸ் பண்ணி போயிருப்பாருங்க. அதுக்கப்புறம் பிப்ரவரி 2025 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாமோட இந்த சிலபஸ் வந்து ஓவர், வேறு சிலபஸ் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ப்ராப்பராக டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண பாருங்கள். ஓகேவா? சரி, இப்போ நமக்கு இங்கிலீஷில் ஹையர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எத்தனை லெட்டர் இருக்குப்பா? 7 லெட்டர் இருக்குது. இந்த 7 லெட்டருமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். என்னென்ன 7 லெட்டர் இருக்குது? ப்ரொஃபஷனல் லெட்டர் இருக்குது, பிஸ்னஸ் லெட்டர் இருக்குது, கவர்மெண்ட் ஆர்டர் இருக்குது, அஃபிஷியல் லெட்டர் இருக்குது, டெமி அஃபிஷியல் லெட்டர் இருக்குது, ப்ரொசீடிங் மாடல் இருக்குது, செயின் மாடல். மொத்தம் எத்தனை? 7 மாடல் இருக்குது. சரியா? இந்த 7 மாடலை நீங்கள் பார்த்துட்டு போகணும். எந்த லெட்டர் வரும்னு கண்டிப்பாக நமக்கு தெரியாது. இந்த 7 மாடல் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, எங்கெங்கே எவ்வளோ ஸ்பேஸ் விடணும், ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்தெந்த லெட்டரில் 5 ஸ்பேஸ் விடுறாங்க, எந்தெந்த லெட்டரில் ஸ்பேஸ் விடலை. ஓகேவா? ஒரு your faithfully அடிக்கிறாங்க அப்படின்னா அது கீழே எத்தனை ஸ்பேஸ் விடுறாங்க, சஃபர் எஃப் வந்தால் எத்தனை டிகிரியில் வச்சு அடிக்கிறாங்க. சரியா? ரைட் சைட் கால்குலேஷன் போடுறாங்களா இல்லை சென்டர் பண்ணி அடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி தான் இந்த லெட்டரில் வந்து பார்க்க போகிறோம். கவனமாக பாருங்கள். புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு லெட்டர் அடிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் ஏதோ தானோன்னு போகாதீங்க. உங்கள் இன்ஸ்டியூட்டில் கண்டிப்பாக 4 டெஸ்ட் வைப்பாங்க. எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி அந்த 4 டெஸ்ட்டையும் ப்ராப்பராக வந்து எழுதுங்க. ஓகேவா? இங்கே நல்லா அடிப்பீங்க, அங்கே போயிட்டு ஃபெயில் ஆகிடுவீங்க. இங்கே நல்லாவே அடிக்க மாட்டீங்க, அங்கே போயிட்டு பாஸ் ஆவீங்க. அதனால் நல்லா கவனமாக வந்து அடிக்கணும். இங்கிலீஷில் 7 லெட்டர் இருக்குது, கொஞ்சம் கஷ்டம் தான். நம்ம என்ன பண்ணணும், அந்த 7 லெட்டரையும் ப்ராப்பராக நம்ம வந்து பார்த்துட்டு போகணும். அங்கே வந்து நீங்கள் தான் இந்த 7 லெட்டரில் ஓ இது ப்ரொசீடிங் மாடல், ஓ இது அஃபிஷியல் லெட்டர், இது டெமி அஃபிஷியல் லெட்டர், ஓ அஃபிஷியல் லெட்டர்னு நம்ம இப்போ இப்படி தான் வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். சரியா? ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட் நம்ம பார்க்கலாம், லெட்டர் பார்க்கலாம் எப்படி அடிக்கிறதுன்னு. ஃபஸ்ட்டு என்னது? Professional letter. Professional letter இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுவீங்க பாருங்கள், ரைட் சைடில் ஒரு calculation போடுவீங்க. அதே ரைட் சைடில் கீழே வந்து your faithfully வந்து அடிப்பீங்க. இதுதான் ப்ரொஃபஷனல் லெட்டர். ரைட் சைடில் ஒரு calculation போடுவீங்க, கீழே your faithfully அடிப்பீங்க. அந்த your faithfully அடிக்கிறதுக்கு கீழே என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு 4 ஸ்பேஸ் வந்து விடணும். சரியா? இந்த மூணே விஷயம் தான் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ரைட் சைட் calculation போடுவீங்க ப்ரொஃபஷனல் லெட்டரில். Your faithfully கீழே என்ன பண்ணுவீங்க, ஒரு 4 ஸ்பேஸ் விடுவீங்க. ஒரு பேரா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 ஸ்பேஸ் விடணும். இதுதான் ப்ரொஃபஷனல் லெட்டர் ரூலே. ஓகேவா? இப்போ நான் ஒரு மாடல் காட்டுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாருங்கள், ரைட் சைட் calculation போட்டிருக்காங்க ப்ரொஃபஷனல் லெட்டரில். சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பேராகிராஃப் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 5 ஸ்பேஸ் விட்டுருக்காங்களா? ரைட் சைட் calculation போட்டுருக்கணும், பேரா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 ஸ்பேஸ் விட்டுருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, யுவர் ஃபெய்த்ஃபுல்லிக்கு அப்புறம் 4 ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. யுவர் ஃபெய்த்ஃபுல்லிக்கு அப்புறம் நேம் வந்து வருது. நேம் வருது அப்படின்னாலே முன்னாடி வந்து 4 ஸ்பேஸ் விடணும். என்னது? ப்ரொஃபஷனல் லெட்டர். அவ்வளோதான்ப்பா. மூணே மூணு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பேரா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 ஸ்பேஸ் விடணும். ரைட் சைட் calculation, ரைட் சைடில் தான் calculation போடுவாங்க. ஓகேவா? Your faithfully கீழே 4 ஸ்பேஸ் பண்ணணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்த பிஸ்னஸ் லெட்டர் பாருங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கா? இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு போகணும். இன்னொரு வீடியோவில் அந்த தட்டு த டிஹெச் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்களா, அது வந்து போடுறேன். இப்போ அடுத்து பிஸ்னஸ் லெட்டர் பாருங்கள். எப்படி பிஸ்னஸ் லெட்டர்னா ஃபஸ்ட்டு விஷயம் ஹெட்டிங் கொடுத்துருவாங்க. ஹெட்டிங்கை சென்டர் பண்ணி அடிக்கணும். அடுத்தது calculation அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு your faithfully left சைடில் தான் இருக்கும். சரியா? அந்த your faithfully company name வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன பண்ணுவீங்கன்னா நேம் வந்து அடிப்பீங்க.
ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்பேஸ் வந்து விடக்கூடாது. இந்த ஒரு விஷயம் நீங்கள் எங்கே தெரிஞ்சுக்கணும்னா பிஸ்னஸ் லெட்டரில் மட்டும்தான் ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 5 ஸ்பேஸ் வந்து விட மாட்டீங்க. பாருங்களா, சென்டர் பண்ணி அடிக்கணும். சரியா? லெஃப்ட் சைடில் தான், லெஃப்ட் சைட்னா இந்த சைடு. சரியா? இதுக்கு ரைட் சைடே calculation வராது. சென்டர் பண்ணி மட்டும்தான் அடிப்பீங்க. லெஃப்ட் சைடில் மட்டும்தான் போடுவீங்க. யுவர் ஃபெய்த்ஃபுல்லிக்கு அப்புறம் கம்பெனி நேம் அடிக்கும் போது எந்த ஸ்பேஸும் விடக்கூடாது. அதுக்கப்புறம் கீழே நேமுக்கு முன்னாடி ஒரு 4 ஸ்பேஸ் விடணும். அவ்வளோதான்ப்பா உங்களுக்கு என்னது பிஸ்னஸ் லெட்டர். இந்த 3 பாயிண்ட் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் லெட்டர் ஓவர். சரியா? இப்போ பிஸ்னஸ் லெட்டர் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சென்டர் பண்ணி அடிக்கணும்னு சொன்னேன். சென்டர் பண்ணி அடிச்சிருக்காங்களா? அதுக்கப்புறம் calculation பாருங்கள். ரைட் சைடில் calculation போட்டு அடுத்தது your faithfully அடிக்கும் போது, என்ன பண்ணியிருக்காங்க, யுவர் ஃபெய்த்ஃபுல்லிக்கு அடுத்தது for Spectrum Paints Work Company Limited அடிச்சுட்டு ஒரு 4 ஸ்பேஸ் விட்டு எம் சப்தகிரின்னு அடிச்சிருக்காங்க. சரியா? ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 ஸ்பேஸ் விட கிடையாது. பாருங்கள், சென்டர் பண்ணி அடிக்கணும். ரைட் சைட் calculation போட்டாங்க. போட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 5 ஸ்பேஸ் விட கிடையாது. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க, your faithfully கீழே அடுத்ததே அந்த கம்பெனி நேம் அடிச்சுட்டு கீழே ஒரு 4 ஸ்பேஸ் வந்து விட்டு அந்த நேம் வந்து அடிச்சுட்டு கீழே வந்து அடிச்சிருக்காங்க. ஓகேவா? இவ்வளோ தான் என்ன letter, business letter. Government order அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டரில் எல்லாமே சென்டர் பண்ணி அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். சென்டர் பண்ணி அடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் சஃப்ரெஃப் வந்துச்சு அப்படி ஒரு லெட்டரில் சஃப்ரெஃப் அப்படின்னு இருக்குனாலே நீங்கள் மிஷினில் என்ன செட் பண்ணிக்கணும், 20லேருந்து 60 டிகிரி, 20 தாண்டி போகக்கூடாது. ஓகேவா? 20க்கு முன்னாடி அடிக்கக்கூடாது, 60க்கு வெளியே போகக்கூடாது, 20 to 60 கரெக்டாக இருக்கணும். ஏன்னா அது கரெக்டாக பார்ப்பாங்க, பார்த்து மார்க் வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. 2 காப்பி வந்துச்சு அப்படின்னா 2 ஸ்பேஸ் வந்து விடணும். senior ஆஃபீஸர், அதாவது செக்ஷன் ஆஃபீஸர் எஸ்சின்னு மட்டும்தான் கொடுப்பாங்கங்க. அப்போ எஸ்சி அப்படின்னா செக்ஷன் ஆஃபீஸர்னு சொல்லி நீங்கள் தான் கண்டுபிடிச்சிக்கணும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் காப்பி 2க்கு கீழே 2 காப்பி 2 வந்துச்சுன்னா 2 ஸ்பேஸ் விடணும். செக்ஷன் ஆஃபீஸருக்கு முன்னாடி 4 ஸ்பேஸ் விடணும். இப்போ நான் உங்களுக்கு லெட்டர் பார்த்து சொன்னேன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், கவர்மெண்ட் ஆர்டர்னாலே உங்களுக்கு சென்டர் பண்ணி அடிக்கணும், அப்ட்ராக்ட் இருக்கும். இந்த ஃபஸ்ட் பேராகிராஃப் அடிப்பீங்க, கீழே லைன் அடிப்பீங்க, அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பேஸ் விட்டு இது அடிப்பீங்க. சஃப் ரெஃப் வந்துச்சுன்னா இது அடிக்கணும். அடுத்தது பாருங்கள், ஆர்டர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா கீழே வந்து கோடு போடணும். ஆர்டர் வந்துச்சா அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்படி ஆர்டர் கவர்மெண்ட் ஆர்டரில் ஆர்டர் வரும், ஆர்டர் கீழே லைன் போடணும். சரியா? ஆர்டர் கீழே லைன் போடணும். அடுத்தது ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 ஸ்பேஸ் விடணும். இங்கே ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 ஸ்பேஸ் விடணும். லாஸ்ட்டில் 2 காப்பி 2 கீழே 2 ஸ்பேஸ் விடணும். செக்ஷன் ஆஃபீஸர் கீழே 4 ஸ்பேஸ் விடணும். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். எங்கெங்கே 4 ஸ்பேஸ் விடணும், எங்கெங்கே எப்படி calculation போடணும்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸி. சரி, அடுத்தது அஃபீஷியல் லெட்டருக்கும் டெமி அஃபீஷியல் லெட்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், அஃபீஷியல் லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்டர் பண்ணி அடிக்கணும். அஃபீஷியல் லெட்டரில் மட்டும்தான்ப்பா ஃப்ரம் டு வரும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அஃபீஷியல் லெட்டர் அப்படின்னா சென்டர் பண்ணி அடிக்கணும். அஃபீஷியல் லெட்டரில் ஃப்ரம் டு வரும். ஃப்ரம் டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி பேக் ஸ்பேஸில் 1 2 3 4 5 ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். சரியா? அப்புறம் சஃப்ரெஃப் வரும். சஃப்ரெஃபில் 20 டிகிரிலேருந்து 60 டிகிரி வச்சு அடிக்கணும். அடுத்து your faithfully அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே your faithfully கீழே நேம் வந்துச்சுன்னா 4 ஸ்பேஸ் கண்டிப்பாக விட்டுருங்க. ஓகேவா? பாருங்கள், அதுக்கப்புறம் செக்ரட்டரி டு கவர்மெண்ட் அடிக்கணும். இதுதான் அஃபீஷியல் லெட்டரோட இது. நான் உங்களுக்கு ஒரு மாடல் காட்டுறேன் பாருங்கள், புரிஞ்சிடும். நான் சொன்னேன்னா சென்டர் பண்ணி அடிக்கணும். பாருங்கள், சென்டர் பண்ணி அடிச்சிருக்காங்க.
இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சென்டர் பண்ணி அடிச்சிருக்காங்க. பாருங்கள், சென்டர் பண்ணி அடிச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், ஃப்ரம் டு கீழே எத்தனை ஸ்பேஸ் விட்டுருக்காங்க, 2 ஸ்பேஸ் விட்டுட்டு முன்னாடி பேக் ஸ்பேஸில் 5 ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். சரியா? எந்த லெட்டரில்? அஃபிஷியல் லெட்டரில் ஃப்ரம் டு கேட்டாங்க. ஃப்ரம் டு கேட்டாங்கனாலே அது அஃபிஷியல் லெட்டர்னு சொல்லி கண்டுபிடிச்சிடணும். ஃப்ரம் கீழே ஒரு 2 ஸ்பேஸ் விடணும், முன்னாடி 5 ஸ்பேஸ் விடணும், கீழே 2 ஸ்பேஸ் விடணும், முன்னாடி 5 ஸ்பேஸ் விடணும். சஃப்ரெஃப்னா 20லேருந்து 60 டிகிரி வச்சு அடிக்கணும். ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 5 ஸ்பேஸ் விடணும். Your faithfully கீழே 4 ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். இதுதான் என்னது அஃபிஷியல் லெட்டர். டெமி அஃபிஷியல் லெட்டர்னா அதே தான். சென்டர் பண்ணுவீங்க, ரைட் சைடில் calculation போடுவீங்க, சஃப்ரெஃப் 20லேருந்து 60 டிகிரி வச்சுக்கணும். ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 5 ஸ்பேஸ் வேணும். இது எல்லாத்துலேயுமே ப்ரொசஸ் தான், பிஸ்னஸ் லெட்டர் மட்டும் தான் வராது. Your faithfully அடிக்கும் போது கீழே ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா 4 ஸ்பேஸ் வந்து விடணும். ஓகேவா? இதுதான் என்னது demi official letter. Demi official letter பாருங்கள், சென்டர் பண்ணி அடிக்கணும்னு சொன்னேன். ரைட் சைடில் calculation போட்டிருக்காங்க. சஃப்ரெஃப் அடிக்கும் போது 20லேருந்து 60 டிகிரி அடிக்கணும்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது பாருங்கள், your faithfully name வந்துச்சு அப்படின்னா 4 ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும்னு சொன்னேன். ஓகேவா? இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப போட்டு confuse பண்ணிக்காதீங்க. எங்கெங்க 4 ஸ்பேஸ் விட்டுறாங்க, எந்தெந்த லெட்டர் ஃப்ரம் டு வந்துச்சுன்னா அஃபிஷியல் லெட்டர், சரியா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், அஃபிஷியல் ப்ரொசீடிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அஃபிஷியல் ப்ரொசீடிங் பாருங்கள், ப்ரொசீடிங் மும்பை இருக்குது அப்படின்னா கீழே இந்த லைனு ஃபஸ்ட்டு ப்ரொசீடிங் அடிக்கிறீங்க, மும்பை அடிக்கிறீங்க, கீழே லைன் அடிக்கிறீங்கன்னா எந்த ஸ்பேஸுமே வரக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு கீழே 2 லைன் ஸ்பேஸ் விட்டு ப்ரெசென்ட் வந்துச்சு அப்படின்னாலே அது வந்து என்ன லெட்டர், அஃபிஷியல் ப்ரொசீடிங் லெட்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரெசென்ட்டு முன்னாடி 3 லைன் ஸ்பேஸ் விடாமல் அடிக்கணும், அதுதான் அஃபிஷியல் ப்ரொசீடிங் லெட்டர். ஓகேவா? சஃப்ரெஃப் 20லேருந்து 60 டிகிரி அடிக்கணும். ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 5 ஸ்பேஸ் விடணும். அதுக்கப்புறம் இந்த லெட்டரில் என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம்னா ஒரு பேராகிராஃப் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 4 ஸ்பேஸ் விடணும். ஓகேவா? 2 காப்பிக்கும் எப்பயுமே நீங்கள் என்ன 2 ஸ்பேஸ் தான் விடுவீங்க. சரி, நான் உங்களுக்கு காட்டுற பாருங்கள், காட்டினா உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அஃபிஷியல் ப்ரொசீடிங் லெட்டர் இங்கே பாருங்கள், பேராகிராஃப் சென்டர் பண்ணி அடிக்கணும், பேராகிராஃபு சென்டர் பண்ணி அடிக்கணும். எல்லாம் இந்த ஃபஸ்ட்டு 3 இதுவுமே அஃபிஷியல் ப்ரொசீடிங் லெட்டர்னாலே ஃபஸ்ட்டு 3 இது சென்டர் பண்ணி அடிக்கணும்னு சொன்னால் பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ப்ரொசீடிங் மும்பை, அதுக்கப்புறம் இந்த கோடு ஸ்பேஸே விடக்கூடாது, சென்டர் பண்ணி அடிச்சிடணும். ஓகேவா? அடுத்தது ப்ரெசென்ட்டும் சென்டர் பண்ணி அடிக்கணும். அடுத்தது பாருங்கள், சஃப்ரெஃப் 20லேருந்து 60 டிகிரி வச்சு அடிக்கணும். ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அஃபிஷியல் ப்ரொசீடிங் லெட்டரில் மட்டும் அந்த பேராகிராஃப் முடிஞ்சோடனே 4 ஸ்பேஸ் விட்டு டைரக்ட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் அடிச்சிடறாங்க. சென்டர் பாருங்கள், calculation போட்டு அவ்வளோதான். அப்புறம் 2 காப்பி 2 கீழே 2 ஸ்பேஸ் விட்டுறாங்க. முடிஞ்சிருச்சா? ஓகே. அடுத்தது செயின் மாடல் பாருங்கள். செயின் மாடல் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸிப்பா, ஒன்றுமே இல்லை. ஃப்ரம் டூ செயின் மாடல் இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், செயின் மாடலாக ஃபஸ்ட்டு ரெண்டாக பிரிக்கிறீங்க, ரெண்டாக பிரிச்சிருங்க 30. ஓகேவா? 30 பென்சிலில் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணிட்டு ஒரு கோடை போடுவீங்க. இங்கே ஒரு 30 இருக்கும், இங்கே ஒரு 30 இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃப்ரம் இதுக்கு நேராகவே இங்கே வந்து என்ன அடிப்பீங்க, 2 அடிப்பீங்க. இங்கே முன்னாடி எத்தனை ஸ்பேஸ் வேணும், 2 ஸ்பேஸ். ஓகேவா? இங்கே 2 ஸ்பேஸ் விட்டு என்ன அடிப்பீங்க, இங்கே ஃப்ரம் அடிச்சுட்டு இதுக்கு நேராகவே கொண்டு வந்து 2 அடிப்பீங்க. இங்கே ஃப்ரம் அடிச்சதுலேருந்து ஒரு 2 ஸ்பேஸ் விட்டு தான் ஒரு பேராகிராஃப் வந்து ஸ்டார்ட் பண்ணும். அதே மாதிரி இங்கே 2 அடிச்சதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பேஸ் விட்டு தான் என்ன பண்ணும், ஒரு பேராகிராஃப் வந்து ஸ்டார்ட் பண்ணும். உங்களுக்கு காமிச்சா உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஹெட்டிங்கை சென்டர் பண்ணி அடிச்சிடணும். ஃப்ரம் கீழே ஒரு 2 ஸ்பேஸ் விடணும். அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு 2 ஸ்பேஸ் விட்டுட்டு திரு அடிச்சிருக்காங்க, அதுக்கு நேராக இதை அடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த கோடு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பேஸ் விடணும். 2 ஸ்பேஸ் விட்டு 2 அடிக்கிறீங்க. அடுத்த பேராகிராஃபில் அப்போ இங்கே ஒரு 2 ஸ்பேஸு, இந்த 2க்கு ஒரு 2 ஸ்பேஸ், மொத்தம் 4 ஸ்பேஸ் விட்டு அடுத்த லைன் வந்து அடிக்கணும். ஓகேவா? அவ்வளோதான். இந்த ஃப்ரம் கீழே ஒரு 2 ஸ்பேஸ் விடணும். இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். பாருங்கள், ஃப்ரம் கீழே 2 ஸ்பேஸ் விட்டுருக்காங்க.
ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பேரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. அதேமாதிரி டூ அடிக்கும் போது முன்னாடி ரெண்டு ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பேராகிராஃப் இங்கே ஆல் எக்ஸிக்யூட் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பேஸ், அப்போ மொத்தம் 44 ஸ்பேஸ். ஓகேவா? இந்த அப்படியே அடிச்சாருங்க, கீழே லைன் போடுறீங்க, அவ்வளோதான். கடைசியில் your faithfully அடிச்சுட்டா ஒரு நாலு ஸ்பேஸ் your faithfully கீழே ஒரு நாலு ஸ்பேஸ் கமிஷனர் அடிக்கிறீங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயின் மாடல். ஓகேவா? அவ்வளோதான்ப்பா. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லெட்டர் உங்களுக்கு கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.